ஏழுமலையான் மனித ரூபத்துல வருவான். ஒத்த கை அத்தாயுதம், ஒத்த பொய், ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். மனித உடலை எரிப்பதற்கு நான் எதிரி. மனித உடலை புதைச்சால் அந்த ஆத்மாக்கு சாந்தி. ஓம் நமோ நாராயண நமச்சிவாய. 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 என்னோட பதிவு பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிறது. அதாவது இந்த கலியுகம் கலியுகம் கலியுகத்தில் ஒருத்தன் காக்க வருவான், ஒருவன் காக்க வருவான் கலியுகத்தில். அந்த ஒருவன் காக்க வர்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் எல்லாரும் படிச்சுட்டாங்க உலகத்துல, எல்லாம் எல்லாம் படிச்சுட்டாங்க. அதாவது தெய்வத்தை எல்லா ரீதியிலும் வணங்குறாங்க. தெய்வம் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு ரீதியில உணர்த்துது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அகத்தியர் உணர்த்தினாரு, எனக்கு வந்து பழனி ஆண்டவர் முருகன் உணர்த்தினாரு, இப்படி எல்லாமே சொல்லும் போது இந்த அகத்தியர் யாரு, அந்த பழனி ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். தெய்வம் உள்ளுக்குள்ள உணர்த்துது, எனக்கு உணர்த்துச்சு, எனக்கு காட்சி தந்தது, நான் கனவுல கண்டேன், இப்படி எல்லாம் காணும் போது உன் தேகம் என்பது உள் உணர்வு. ஒரு தாயோட கருவுல உள்ளிருந்து உருவான ஒரு தேகம் ஒவ்வொரு மனிதனும். அப்ப தாயோட அண்டம், அந்த அண்டம் நீ ஒரு பிண்டம். அப்ப இந்த அண்டத்தை காக்கக்கூடியது இந்த பிண்டத்தோட கடமை. நீ அண்டத்தையும் காக்க மாட்டேங்க, பிண்டத்தையும் காக்க மாட்டேங்க. கேட்டா கடவுள் எனக்கு காட்சி தந்தாரு. இப்ப பார்த்தீங்களா அகத்தியர். அப்ப அகஸ்தியர் தான் காவேரி நதியை உருவாக்குனாருன்னு நீங்க எல்லாம் படிச்ச பாடம். காவேரி நதியை உருவாக்குனது அகஸ்தியர். நல்ல சிந்திச்சு பாரு, காவேரி நதியை உருவாக்குனது அகஸ்தியரா விநாயகரா? கமண்டலம், அதாவது இந்த உலகத்தில் உள்ள சகல நீரையும் இந்த கமண்டலத்துக்குள்ள அடக்கியிருக்கு. ஆனா அந்த கமண்டலத்தை கொட்ட போய் தான் காவேரி நதி. அப்போ இந்த ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம், இருபத்தி ரெண்டு தீர்த்தம், கோடி தீர்த்தம். அப்ப தீர்த்த வழிபாடு, கங்கை ஆகட்டும், யமுனை ஆகட்டும், சரஸ்வதி ஆகட்டும். அப்ப கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த தீர்த்தம், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம், இருபத்தி ரெண்டு தீர்த்தம், கோடி தீர்த்தம். அப்ப இந்த தீர்த்தத்துக்கு சொந்தக்காரன் யாரு? இந்த தீர்த்தம் ராமேஸ்வரம்னா தீர்த்தம் தானே. அப்ப இந்த தீர்த்தத்துக்கு சொந்தக்காரன் யாருன்னா அகத்தியர். அப்ப இந்த அகத்தியர் அப்படின்னு பேர்ல ரெண்டு பேரும் அடங்கியிருக்கு. இந்த அகத்தியருங்கிற பேர்ல சகோதரனும் மூத்தவனும், அதாவது அண்ணன் தம்பி அகத்தியர். அத்தி என்றால் யானை, அத்தி என்றால் யானை, அரி.
அப்ப அத்தி வரதர், அத்தி வரதர் ஒரு ஜலத்திலிருந்து தானே எடுத்தாங்க அத்தி வரதர். அப்ப அந்த ஜலத்திலிருந்து எடுத்தது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளோட அவதாரம். அப்ப இருபத்தி நாலு நாள் சையான கோலம், இருபத்தி நாலு நாள் நிற்கிற கோலம். அப்ப இந்த இருபத்தி நாலு நாள் சையான கோலம் அப்பனுக்கு, நிற்கிற கோலம் மகனுக்கு. அந்த மகன் யாரு, அந்த அப்பன் யாரு? எல்லாரும் இந்த அண்டத்துல இந்த அண்டத்துல எல்லாரும் அறிஞ்சிருக்கிறது பரம்பொருள் சிவன், பரம்பொருள் சிவன். இந்த அண்ட சராசரத்துக்கு பரம்பொருள் சிவன் தான் எல்லாருக்கும் தெரியும். அஞ்சு எழுத்து மந்திரம் நமச்சிவாயம். அந்த நமச்சிவாய மந்திரம் எங்கிருந்து தோன்றப்பட்டது? அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது. உண்ணாமலை அண்ணாமலை. அப்ப உண்ணாமலைக்கு கணவன் அல்ல அண்ணாமலை, உண்ணாமலைக்கு கணவன் அல்ல அண்ணாமலை. ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன். அப்ப ஏகாம்பரேஸ்வரர் என்ன, காமாட்சி அம்மன் என்ன? அப்ப கணவன் மனைவி இப்படின்னு தான் எல்லாம் நினைச்சிருந்தாங்க. அம்மாவும் மகனும், அம்மாவும் மகனும் தெரியாது. உண்ணாமலை என்பது தாய், அண்ணாமலையார் என்பது மகன். இதுதான் இதோட பொறுமை. ஆனா நீங்க படிச்ச பாடம் அண்ணாமலையாரோட துணைவியார் பேரு உண்ணாமலை தாயார், இதுதானே தெரியும். பார்வதி சிவன். அப்ப பார்வதி என்ன பொருள், சிவன் என்ன பொருள்? பார்வதி என்றால் நெருப்பு, சிவன் சி வ சரஸ்வதி. அப்ப இந்த அகஸ்தியர் தமிழ் எழுத்து, தமிழ் எழுத்தெல்லாம் அனைத்தும் முருகனுக்கு சொந்தம். தமிழ் எழுத்து அனைத்தும் முருகனுக்கு சொந்தம். ஆனா கல்விக்கு நம்ம யாரை சொல்றோம்? சரஸ்வதியை சொல்றோம். அப்ப அறிவு கடவுள் முருகன் சரஸ்வதி, அறிவு கடவுள் முருகன் சரஸ்வதி. அப்ப இந்த சிவாங்கிற எழுத்து சரஸ்வதிக்கும் விநாயகருக்கும் தான் சொந்தம். அப்ப சரஸ்வதியோட பேர் என்ன? விநாயகி, விநாயகன், விநாயகி விநாயகன். இதோட அர்த்தம் சிவா. இன் அதிலிருந்து தோன்றிய உயிர், இம் மறைஞ்சிட்டு மறுபடியும் தோன்றி வரும். இது அறிகிறது தான் ஆன்மீகம். ஒரு மனிதனோட தேகம் அழியாம பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆன்மீக வழிபாடு. ஆனா எல்லா ஆன்மீக வழிபாடும் பண்ணிட்டு ஒரு மனிதனோட சரீரத்தை அழிக்கிறதுக்கு பேரு ஆன்மீகம் அல்ல, அறியாய்மை. இந்த பாரத பூமியில அறியாய்மையில தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த கலியுகத்துல ஒருத்தன் காக்க வருவான், காக்க வருவான். கல்கி அவதாரம். கா என்றால் பிரம்மா, கா என்றால் பிரம்மா, ஆ என்றால் அண்டம். அப்ப இந்த அண்டம் பிண்டம் பிளந்து வந்த தண்டாயுதம் ஒவ்வொரு மனிதனும். தண்டாயுதம்னு சொன்னா எந்த ஒரு உயிரினமும் நிமிர்ந்து நிற்க இது இல்லை. ஆனா மனிதனுக்கு நிமிர்ந்து நிற்கக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கு. இந்த அண்டம் என்பது இருட்டு வெளிச்சம். இந்த இருட்டு வெளிச்சம் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கும். எதுக்கு? அழிஞ்சு போறதுக்கல்ல, மற்றவனை அழிப்பதற்கல்ல. எல்லாத்தையும் காத்து எல்லா பிறவியும் மனித பிறவி எடுத்து அந்த ஈசனை வழிபடணுங்கிறதுக்கு தான். ஒரு மனிதனோட தேகத்தை மறைஞ்சிட்டா அந்த இடம் ஈசனோட இடம். ஒரு மனிதனோட தேகத்தை கொண்டு எரிச்சு அஸ்தியை கொண்டு கரைச்சிட்டா சூர சம்ஹாரம். அப்ப திருச்செந்தூருக்கு ஓடி ஓடி போவாங்க, கேட்டா சூரசம்ஹாரம் அப்படின்னு. உன் தாய் தந்தை எரிக்கிற அர்த்தம் சூரசம்ஹாரம். எரிச்சு அஸ்தியை கொண்டு கரைக்க வர்ற பத்தியா காக்கா பிறவி. இந்த பிறவியை இருந்து காப்பதற்கு தான் ராமேஸ்வரம் லிங்க வழிபாடு, சிவலிங்க வழிபாடு. கோடி தீர்த்தம். கோடி தீர்த்தம்னா கோடி மனிதன், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நீர், ஒவ்வொரு நீரிலிருந்து உருவான தேகம். இந்த தேகமே நெருப்பு தான். இந்த நெருப்பு தேகத்தை கொண்டு நீ மறுபடியும் ஒரு அக்னியில போடக்கூடாதுன்னு அறிகிறது தான் ஆன்மீகம். ஆனா உனக்கு ஆன்மீகம் விஞ்ஞானம் பெருசு, ஆனா விஞ்ஞானம் முக்கியம். ஆனா அந்த விஞ்ஞானம் இந்த விஞ்ஞானம் சேர்ந்து மனிதனை அழிச்சுக்கிட்டு வருது. ஆனா அதை அறியறதுக்கு இந்த மனிதனுக்கு அறிவு பத்தலை. கேட்டா சித்தர் வழிபாடு, நான் அகஸ்தியரோட சிஷியரு, எனக்கு குருவே அகஸ்தியர் தானே எல்லாரும் சொல்லுவாங்க. அகஸ்தியர் என்றால் சைவமோ வைணவமோ? பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற அதிலிருந்து தோன்றிய அஞ்சு முகம் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் இந்த உலகத்துக்கு உச்சரிச்சது குரு யாரு? உலகத்துக்கு நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் உச்சரித்த குரு யாரு? அகஸ்தியர். நமோ நாராயண நாரதகர். நமோ நாராயண அந்த மந்திரத்தை உச்சரித்த நாரதகர் யார்? சரஸ்வதி யார்? அகஸ்தியர் யார்? பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் இந்த உலகத்துக்கு உச்சரித்தது அகஸ்தியர். நாராயணனிலிருந்து தோன்றிய அஞ்சு முகம் பிரம்மா. அந்த பிரம்மா தான் அரி. சரீரம் என்பது பிரம்மம். அந்த பிரம்மத்தை அரி. அரி மறைஞ்சால் சிவம். ஆனா நீ அரிய தனியா வழிபாடு பண்ற, சிவனை தனியா வழிபாடு வழிபாடு பண்ற. பெருமாள் கஷேத்திரத்துக்கு போனா பெருமாளை கும்பிட்டேன், இங்க வந்து சிவனை கும்பிட்டேன். அந்த அரி மறைஞ்ச இடம் சிவலிங்க அடையாளம். ஆனா நீ சிவலிங்க அடையாளத்தை அழிச்சிட்டு நீ தனியா போய் ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணா அது ஏத்துக்கிட முடியாது. இப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. நான் ஏன் இந்த இது சொல்றேன்னா, கலியுகத்தில் காக்க வர்றவன் என்ன செய்வான்னா, மனித உடலை பாதுகாத்துக்கோ, பிரம்மத்தை அறி, உன் சரீரம் என்பது பிரம்மம், பிரம்மத்தை மறைச்சா சிவன் லிங்க அடையாளம்.
இப்படிங்கிற ஒரு பொருளை சொல்றதுக்கு தான் ஒருத்தன் வருவான். அந்த ஒருவன் என்ன சொல்லுவான்னா, ஸ்ரீதேவி பூதேவி நடுவில் நிற்குது அரி, ஸ்ரீதேவி பூதேவி நடுவில் நிற்குது அரி, வள்ளி அம்மை. இந்த வள்ளி அம்மை யாரோட பந்தம்? நம்பிராஜனோட சகோதரி மோகினி. நம்பிராஜனோட சகோதரி மோகினிக்கு தோன்றிய வள்ளி அம்மை, இந்திரராணிக்கு தோன்றிய தெய்வ யானை. அப்ப இருட்டு என்பது ஈசனுக்கு சொந்தம், இருட்டு என்பது ஈசனுக்கு சொந்தம். அந்த ஈசன் யாருன்னு கேட்டீங்கன்னா இருட்டு. வெளிச்சம் என்பது சக்திக்கு சொந்தம். அப்ப வெளிச்சம் தான் ஒரு கருவை உருவாக்குது, கருவை வளர்க்குது. ஆனா அந்த கரு என்பதுதான் கர்மம். இந்த கர்மத்தை மண்ணில மறைச்சிட்டா கர்ம வினை கிடையாது. நீ இந்த கர்மாங்கிறது உடல், இந்த உடலை கொண்டு எரிச்சிட்டா கர்ம வினை. உன்னை பார்த்து உன் மகன், அவனோட வாரிசு எல்லாமே அழிஞ்சு போகுது. கேட்டா நான் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து சிவ பூஜை பண்ணினேன், சிவனை கும்பிட்டேன், திருவண்ணாமலைக்கு போனேன், அண்ணாமலையாரை கும்பிட்டேன். இப்படி எல்லா சிவ ஆலயத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு இந்த ராமேஸ்வரம். ராவணன் கடினமான ஈசனோட பக்தன், கடினமான ஈசனோட பக்தன் ராவணன். அப்ப இந்த ராவணன் இந்த உலகத்துல யாரும் அறியல. பிரம்மாவுக்கு தோன்றிய ராவணன், பிரம்மாவோட மகன் ராவணன். அப்ப உலகத்துல பிரம்மா யாரு? உலகத்தில் படைத்த பிரம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா, நீ சொல்லுவ அஞ்சு முகம் உள்ளது பிரம்மா, ஒரு தலையை சிவன் கிள்ளிட்டாரு, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, ஆனா அழிக்கும் கடவுள் சிவன் அப்படின்னு தான் நீங்க படிச்சிருப்பீங்க. ஏன்னா உலகத்துல பிரம்மாவை தோற்றி வைத்தவன் ஈசன், பிரம்மாவை உலகத்துக்கு தோற்றி வைத்தவன் ஈசன். அந்த ஈசன் பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறாரு. அவர் எந்திரிச்சு நாட்டம் நாட்டியம் ஆடுனா அந்த சராசரமே ஆடும். அதை நீ நடராஜ பெருமான் சிதம்பரம் ரகசியங்கிற சிதம்பரம் ரகசியம் இந்த பார்கடல்ல பள்ளி கொண்டவருக்கு தான் உங்களுக்கு தெரியாது. சிவகாமி சி விநாயகி வா சரஸ்வதி கா ஆறு சிவகாமி, நீ சிவனை காமிங்கிறது தான். சிவனை எப்படி காமிக்க முடியும்னா நம்ம சரீரம் மறைஞ்சா மட்டும்தான் அடையாளம் சிவலிங்கம், மற்றுள்ளவன் பார்த்துக்கிடுவான். உன் சரீரத்தை எரிச்சு அஸ்தியா கரைச்சிட்டா உன்னை மனிதனா பார்க்கவே இயலாது, காக்காவாகவும் நாயாவாகவும் தான் ஆகும். உன் சரீரம் பிரம்மம், இந்த பிரம்மத்தை காக்கிறது தான் அறிவு. ஆனா நீங்க படிச்ச பாடம் காக்கும் கடவுள் விஷ்ணு, படைப்பு கடவுள் பிரம்மா, அழிக்கும் கடவுள் சிவன். அப்போ உண்மையிலேயே படைப்பு கடவுள் யாரு? நல்லா சிந்திச்சு பாருங்க. உங்க அறிவுக்கு வேலை கொடுங்க. நீங்க படிச்ச புராண வரலாறை கேட்டு படிச்சு அதல்ல, உன்னோட சுய அறிவு, உன் உள்ளுக்குள்ள ஈசன் இருக்கிறான், எல்லா மனிதனும் ஈசனோட புத்திரன் அப்படின்னு சொல்லும் போது உன்னோட சுய அறிவை வச்சு சிந்திச்சு பாரு. படைப்பு கடவுள் யாரு? மகாவிஷ்ணு தானே.
மகாவிஷ்ணு அஞ்சு முகத்தை படைச்சாரு, அஞ்சு முகத்தை படைச்சாரு. அந்த அஞ்சு முகம் காக்கும் கடவுளாக தான் இருக்கும். ஆனா உண்மையிலே ப-, படைக்கிற கடவுள் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற தொப்புல இருந்து தோன்றிய அஞ்சு முகம், அவன் தான் காக்கும் கடவுள் நமச்சிவாய. அப்ப எல்லா தேவர்களும் ஒன்று கூடிட்டாங்க. எல்லாரும் ஒன்று கூடும் போது தெற்கு தசை தூக்கிட்டு, அப்ப சமநிலை ஆக்கிறதுக்கு ஒரு ஆளை உருவாக்கி நீ தெற்கு போய் சமநிலை ஆக்கு அப்படின்னு சொல்லும் போது உயர்வு தாழ்வு, பணக்கார ஏழை எதுவுமே இல்லை. மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு கிடையாது. இதை அறிகிறதுக்கு தான் ஆன்மீக வழிபாடு. ஆனா நீங்க கத்துக்கிட்டது என்ன? மதம்ங்கிற ஒரு சங்கம், ஜாதிங்கிற ஒரு அடையாளம். இந்த மதங்கிற சங்கத்துல இஸ்லாம் மதம் புதைக்கப்படுது, கிறிஸ்து மதம் புதைக்கப்படுது. ஆனா நீங்க உச்சரிக்கிற எங்களோட ஆதி மதம், எங்களோட புராண வரலாறு எல்லாம் அடிப்படையில நீ அழிஞ்சு போற. ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்ன கூட்டி தோன்றிய மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் சொல்லுவேன். ஆனா கிறிஸ்து மதம் தோன்றி ரெண்டாயிரம் ஆண்டு. இனி ரெண்டாயிரம் ஆண்டு வந்தாலும் நீ ரெண்டாயிரம் ஆண்டு தான் சொல்ல முடியும். இஸ்லாம் மதம் தோன்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டு ஆகுதும்ப. இனி ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டு ஆனாலும் நீ படிச்ச பாடம் தான் ரெண்டாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரம் ஆண்டு. நீ வாழ போறது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு. ஆனா மனிதனுக்கு வாழவே விருப்பம் இல்லாத மாதிரி ஆயிட்டான். எல்லாம் இப்ப நாட்டில் நடக்கிறது எல்லாம் அகால மரணம், அகால மரணம். இயற்கை மரணம் யாருக்குமே கிடையாது, எல்லாம் அகால மரணம் தான். எப்படின்னு கேட்கிறீங்களா? தெய்வம் உருவாக்கும் போது உன்னை அழிக்கணும்னு உருவாக்கல, நீயா படிச்ச பாடம். நான் காக்காவா தான் உருவாகுவேன், நான் நாயாக தான் ஆகுவேன், நான் பன்றியா தான் ஆகுவேன்னு நீ எடுத்துக்கிட்ட பாடம். உன் பாட புத்தகத்தை அதுலதான் முடியுது. ஆனா எல்லா பிறவி எடுத்து வருவேன் எம்பெருமானே, ஆனா மனித பிறவிக்கு அப்பால் எனக்கு எந்த பிறவி தந்திடாத எம்பெருமானே அப்படின்னு வேண்டுவதற்கு தான் ஒன்னா படைச்சது. ஆனா நீ ஆண்டவர்கிட்ட போய் என்ன சொல்ற? சிவனே, எனக்கு பிறவி இல்லாத ஒரு வரம் தான், என் மனித பிறவி உனக்கு என்ன பிடிக்கலையா? அப்ப நாயாகிறியா, பன்றி ஆகிறியா, காக்காவாகிறியா? எல்லா பிறவியும் எடுத்து வருவே எம்பெருமானே ராமநாதா அண்ணாமலையே, எல்லா பிறவியும் உன்னை தொலைவுக்கு என்ன பட அப்படின்னு வேண்டவனை தான் ஆண்டவனுக்கு பிடிக்கும். எனக்கு பிறவியே வேண்டாம். அப்ப இந்த பிறவியில நீ என்ன அப்படி ஆண்டு அனுபவிச்ச? நீ ஆண்டு அனுபவிக்கிறதெல்லாம் கனவு உலகம், கனவு உலகத்துல நீ வாழ்ற. ஆனா அந்த சரீரம் என்பது அழிஞ்ச பிறகு உனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. காக்கா பிறவி, நாய் பிறவி, பன்றி பிறவி. இதுதான் ஆண்டவனோட கல்பனை. உனக்கு வெளிச்சம் இருட்டு தனியா உருவாக்கல. ஒரு தேகத்தை உருவாக்கிச்சுன்னா அந்த தேகத்தை பாதுகாக்கிறது தான் உன்னோட வேலை. உன்னோட வேலை என்ன? எந்த ஆண்டவனை போய் வேணா கும்பிடு, இல்ல நீ சாமியை கும்பிட வேண்டாம், உன் மாதா பிதா தான் கடவுள். ஆனா மாதா மாதா பிதா குரு தெய்வம். மாதா என்பது உன் உடம்புல ஓடுற ரத்தம் மாதாவுடையது.
பிதா என்பது உன் உடம்புல இரு கரம் இரு பாதம், உன் சதை உன் தந்தையோடையது, உன் குரு தலை, உன் குரு தலை விநாயகர். இதை அறிஞ்ச நீ தெய்வம். ஆனா தெய்வத்தோட சரீரத்தை கொண்டு போய் நீ அக்னியில போட்டுட்டு மோட்சம் முக்தி பிறவி இல்லாய்மெல்லாம் கனவு கண்டுக்கிடாத. உனக்கு பிறவி எல்லா பிறவியும் எடுத்து வந்த மனிதனா. ஆனா இப்பிறவியில நீ அறிஞ்சுக்கிட்ட பாடம் தவறான பாடம். எரிச்சு அஸ்தியை கொண்டு கரைக்கிறதா பாடம். பிரம்ம ஞானம் அறிந்தவனே பிராமணன். அந்த பிராமணனுக்கு மட்டும்தான் பிரம்ம ஞானம் தெரியும். அஞ்சு முகம் பஞ்சாட்சர மந்திரம் பிரம்மாவுடையது. இந்த பூமியில நாலு வேதத்துக்கு உட்பட்டது. அஞ்சாவது வேதம் ஈசனோட வேதம். அந்த ஈசனோட வேதம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரணவ வேதம். பிரணவ பொருள் என்னன்னா உன் தலை. பிரம்மாவோட தலையை கிள்ளி திருவோடு ஆக்கணுமா இல்லையா? அந்த திருவோடை ஏந்தணும்னா இரு கரம் வேணும். இந்த கரத்தையும் அழிச்சிருத, இந்த பாதத்தையும் அழிச்சிருத, தாயோட அண்டம் என்னும் வயிறையே அழிச்சிருத. கேட்டா கடவுளோட பேரை சொல்ற. இருட்டு வெளிச்சம் தான், இருட்டு வெளிச்சம். இந்த இருட்டு வெளிச்சத்துக்கு பிரதானம் என்னன்னா மனிதனோட சரீரம். எல்லா உயிரினத்தையும் மனிதன் பார்த்திருக்கிறான், எல்லா உயிரினத்தையும் மனிதன் நேசிக்கிறான். ஆனா தான் தேகத்தை நேசிக்காம அழிச்சிடுறான். இதை அழிக்காம பாதுகாக்கிறதுக்கு தான் உன்னை படைச்சது. உன் கண்ணு இப்பிறவியில அழிஞ்சு போச்சுன்னா நீ அடுத்தாப்புல உனக்கு பிறவி கிடையாதுன்னு இல்லை, உனக்கு பிறவி உண்டு. உன் கரி மேகத்தை வச்சு காக்கா பிறவி. அந்த காக்கா பிறவி முடிஞ்ச உடனே உனக்கு நாய் பிறவி, நாய் பிறவி முடிஞ்ச உடனே உனக்கு பன்றி பிறவி. அதுக்கு தான் அதை ஒதுக்கப்பட்ட ஒரு உயிரினமா வச்சிருக்கு. எல்லா உயிரினத்துக்கும் பேசத்திறன் கொடுக்கல. இந்த வெளிச்சம் இருட்டு எல்லா உயிரினத்துக்கும் பேசத்திறன் கொடுக்கல. ஆனா அந்த மனிதனுக்கு பதினெட்டு அறிவை கொடுத்து, பதினெட்டு அத்தியாயத்தை கொடுத்து, பதினெட்டு படியை கொடுத்து, பதினெட்டு நாள் பதினெட்டு நாள் யுத்தம், மகாபாரத யுத்தம் பதினெட்டு நாள், பதினெட்டு நாள் என்ன கணக்கு? பதினெட்டு படி சபரிமலை என்ன கணக்கு? பதினெட்டு அத்தியாயம் பகவத்கீதை என்ன கணக்கு? ஒரு மனிதனுக்கு பதினெட்டு அறிவு. உன் தாயோட ரத்தத்துக்கு ஆறு அறிவு, உன் தந்தையோட சதைக்கு ஆறு அறிவு, உன்னோட குரு விநாயகர் குரு அதுக்கு ஆறு அறிவு. இதை அறிஞ்ச நீ பதினெட்டு அறிவு அறிஞ்ச ஒரு தெய்வம். ஆனா நீ கத்துக்கிட்ட பாடம் என்ன? ஆறு அறிவு. மிருகத்துக்கு ஐந்து அறிவு. ஆனா மிருகத்துக்கு ஐம்பது அறிவு இருந்தாலும் மனிதனை போல ஆகாது. ஏன்னா மனிதனுக்கு இந்த நாக்குங்கிற பேசுறத கொடுக்க போய்தான் மனிதன் ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியுங்கிறான். நீ ஆக்கவும் தெரிஞ்சாலும் சரி அழிக்கவும் தெரிஞ்சாலும் சரி, நீ காக்கா பிறவி ஆகாம பாதுகாத்துக்கோ. காசியில் காகம் கத்தாது. ஒரு மனிதனை புதைச்சி ஒரு லிங்க அடையாளம் வச்சா காகம் ஆகாது. எரிச்சு கரிமேகம் கங்கையில கலந்துட்டுனா காக்கா பிறவிதான். ஆனா காசியில கா காக்கா கத்தாதுன்னு சொல்லும் போது காசியில காகம் கத்தலையா? இல்ல ராமேஸ்வரத்துல காகம் இல்லையா? காகம் ஆகாம இருப்பதுக்கே கமண்டல கதை அகத்தியர் கதை. ஒவ்வொரு குரு என்பது விநாயகர். இந்த குருவை நீ கொண்டு எரிச்சிட்டா நீ காக்கா பிறவிதான்.
இதை அறிகிறதுக்கு தான் முக்தி. முக்தியே சக்தி. ஆனா அந்த சக்திக்கு தோன்றியவன் விநாயகர். ஆறு நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு முகம். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், பிரணவ வேதம். இந்த அஞ்சு வேதத்தை இயக்கிறது பிரம்மா. இந்த அஞ்சு வேதத்தை இயக்கிறது பிரம்மா. ஆனா அந்த பிரம்மாவை நீ அறிஞ்சிருக்கிறது என்ன? ஆணவம் கொண்டு பிரம்மா வந்து சிவன் வந்து தலையை கிள்ளிட்டாரு, இதான் உனக்கு தெரியும். ஆனா பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது தான் உலகத்துல படைப்பு கடவுள், காக்கும் கடவுள். ஆனா காக்கிறதுக்கு தான் அஞ்சு முகத்தை உருவாக்குனது. இரு கரத்தை ஏந்தினா திருவோடு. இப்படி எல்லா புராண வரலாறு உண்டு. கல்கி அவதாரம், கல்கி அவதாரம், கல்கி அவதாரம். கல்கி என்றால் புகழ். கடைசியில வர்ற அவதாரம் மச்ச அவதாரம், மறைக்கக்கூடிய அவதாரம். ஆனா நீ படிச்ச பாடத்துல என்ன? முதல் அவதாரம் மச்ச அவதாரம், கடைசி அவதாரம் கல்கி அவதாரம். கல்கி என்றால் புகழ். உன் மாதா பிதாக்கு புகழ் உன் உடம்பு தான். மச்ச அவதாரம் மறையக்கூடிய அவதாரம். மறையும் போது உன் ஆயுள், உன் ஆயுள் முடிய போது என்ன செய்ய போற? நாலு பேரை சம்பாத்தியம் பண்ணி வைனா இந்த நாலு பேர் தூக்கி கொண்டு போய் எரிக்கிறதல்ல, எரிமேடைக்குள்ள வச்சுட்டு சுத்தி போடுறதல்ல. நாலு பேர் குழியை தோண்டி மூடி உனக்கு ஒரு அடையாளம், சிவலிங்க அடையாளம். காசியில கால் வைக்கிற இடமெல்லாம் லட்சக்கணக்கான லிங்கம். திருவண்ணாமலை கோடான கோடி லிங்கம் கால் வைக்கிற இடமெல்லாம். ஆனா திருவண்ணாமலை கலாச்சாரத்தை நீ புரிஞ்சிருக்கியா? ஆண் இறந்தாலும் அடையாளம் சிவலிங்கம், பெண் இறந்தாலும் சிவலிங்க அடையாளம். அப்ப ஆண் இறந்து போனாலும் சிவலிங்க அடையாளம், பெண் இறந்து போனாலும் சிவலிங்க அடையாளம். அப்ப அந்த இறந்து போனது இறந்து போனா இறப்பு இல்லாத அறிகிறது தான் சிவலிங்க வழிபாடு. ஒரு மனிதனை புதைச்சி சிவலிங்க வழிபாடு பண்ணி அதுக்கு ஒரு பூஜை புனஸ்காரம் செஞ்சா அந்த ஆத்மா மறுபடியும் தோன்றி வரும் மனிதனாகவே. ஆனா நீ ஒரு சரீரத்தை கொண்டு எரிச்சு சாம்பலை கொண்டு போய் கங்கால கரைச்சேன், நான் ராமேஸ்வரத்துல கரைச்சேன்னு சொன்னா காக்கா பிறவிதான். கரி மேகம் காக்கா பிறவி. இதை காக்கிறதுக்கு தான் ஒருத்தன் வருவான். காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு, படைப்பு கடவுள் பிரம்மா. இப்படி இவர் ரெண்டு பேருக்கும் போட்டி வந்தது. படைப்பு கடவுள் நான் தான் பெருசு, ஏ காக்கும் கடவுள் நான் தான் பெருசு. ஏய் அப்பனும் மகனும், அப்பனும் மகனும். அப்ப அப்பனுக்கு உபதேசம் பண்ணது யாரு? அரி. நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் அரி. நா என்ற வார்த்தை நாராயணன், மா என்ற வார்த்தை மகாலட்சுமி, சி என்ற வார்த்தை விநாயகி, வா என்றால் சரஸ்வதி, யா என்றால் முருகன். ஆறாவது ஆறாவது என்னது? யா? ஓம், பிரணவ பொருள், சக்தியோடையது. சக்தி தோற்றி வைத்த விநாயகர். சிவன் நெத்திக்கல் என்று தோன்றிய ஆறு முகம். கிருஷ்ணனுக்கும் சிவனுக்கும் தோன்றிய மோகினி அவதாரம் கிருஷ்ணனுக்கு சிவனுக்கு தோன்றிய ஐயப்பன். ஐயப்பனே அகத்தியர், ஐயப்பனே அகத்தியர். தென் பொதிகை மலை அகத்தியருக்கு சொந்தம். அகத்தியர் தான் ஐயப்பன். அத்தி என்றால் யானை, அரி அகத்தியர், அத்தி அகத்தியர். அத்தி என்றால் அப்பன், யானை. அம்மை விநாயகி, அது வந்து அரி. அப்ப கிருஷ்ணனுக்கும் சிவனுக்கும் தோன்றிய அரி அகத்தியர். அப்போ விநாயகருக்கு இளையது முருகன், முருகனுக்கு இளையது ஐயப்பன், அப்போ ஐயப்பனுக்கு அப்புறம் அகத்தியர். இது எல்லாமே இந்த அகத்தியர்ல அடங்கிட்டு. பஞ்சாட்சர மந்திரம் பிரணவ பொருள், இந்த ஆறு இந்த அகத்தியருக்கு தான் சொந்தம். பதினெட்டு அத்தியாயம், பதினெட்டு சித்தர். சி என்ற வார்த்தை விநாயகி, சி சிவா, விநாயகர், சரஸ்வதி. அப்ப பதினெட்டு சித்தர்னு சொன்னா விநாயகர் சரஸ்வதி தான். பதினெட்டு அத்தியாயம் பதினெட்டு சித்தருங்கிற அதுல முதன்மையான குரு அகத்தியர். அகத்தியருக்கு மேல குருவே கிடையாது அப்படின்னு படிச்ச பாடம். அகத்தியர் ஒவ்வொரு மனிதனோட தலை என்பது குரு. விநாயகர் பெருமான் இரு கரம் இரு பாதம். அடி பாத யாத்திரை சபரிமலைக்கு வரியா பதினெட்டு படி உன் பாதம் ஏறுது. இருமுடி தலை. அருணாச்சல மூர்த்தி, அருணாச்சல மூர்த்தி, மருதாச்சல மூர்த்தி, திருமூர்த்தி. இந்த மூர்த்தி கடவுள் யாருன்னா சபரி வாசன் ஐயப்பன். கை உள்ள அப்பன், கை உள்ள அப்பன். மனித இனத்துக்கு அறிவுக்கு அறிவுக்கு சொந்தக்காரன். மனித இனத்துக்கு பூரா அறிவுக்கு சொந்தக்காரன் அரி அகத்தியர் ஐயப்பன். புரியுதா? கல்கி அவதாரம் வரும், உலகத்தை ஆட்சி பண்ணும். இமாட்ட ரூலர் என்னடா ஏய், நான் அன்னைக்கே சொன்னேன், என்கிட்ட வச்சுக்கிடாதே வச்சுக்கிடாதேன்னு. அறம்பாடி சித்தர், அறம்பாடி சித்தர்னா யாரு? திருவள்ளுவர். நீ சொன்னியா? அறம்பாடி சித்தர் பாடல் விளக்கம் சொல்ற, அதை சொல்ற, இதை சொல்ற, மறந்துட்டியடா. உன் ஆத்மா சாந்தி அடையணும்னா மண்ணில புதைச்சா உன் ஆத்மா சாந்தி. உன்னை கொண்டு எரிச்சு அஸ்தியை கரைச்சிட்டா காக்கா பருவிதான். இமாட்ட ரூலர், இமாட்ட ரூலர், இமயம் ரூலர். உன் தலை என்பது இமயம் ரூலர், இமாட்ட ரூலர். அறிவில்லாத கண்ணு, இந்த கண்ணை போய் அழிச்சிட்டு நீ இமாட்ட ரூலரு, அறிவில்லாத ஆட்சியால. நான் அன்னைக்கே சொன்னேன், என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க, உனக்கு கல்கி அவதாரத்தை பத்தி தான் தெரியும். ஏழு மலையான் மனித ரூபத்துல வரக்கூடிய கதையை சொல்லிட்டு நான் சொன்னேன், கேட்கலையடா. நீ எத்தனை பேர் இருக்கிய?
எத்தனை பேர் இருக்கீங்க? இந்த பாரத பூமியில சித்தர்னு சொன்னா ஒருத்தர் தான், அகத்தியர் தான் தென் தேசத்துக்கு வந்தார். தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவருக்கு இறைவா. இந்த தென்னாடுடைய சிவன் யாரப்பா? அருணாச்சல மூர்த்தி, மருதாச்சல மூர்த்தி யாரு? தண்டாயுதபாணி யாரு? முருகா. மூங்கிற வார்த்தை மூர்த்திக்கு, ரூ என்றால் அஞ்சு, கா என்றால் ஆறு. அப்ப ரூன்னா அஞ்சு, கானா ஆறு, ஆறு அஞ்சு பதினொன்னு. அப்ப இந்த மூ மூர்த்திக்கு சொந்தம். அப்ப பதினெட்டு அத்தியாயம் என்பது ஒரு ஆளுக்கு சொந்தம். ஹரி, நீ விஷ்ணு எடுத்துக்கிட்டாலும் இவர்தான், நீ சிவன் எடுத்துக்கிட்டாலும் இவர்தான். சரீரம் என்பது பிரம்மம், உயிர் என்பது சிவன். அப்ப இந்த சரீரத்தை தந்தது யாரு? இந்த உயிரை தந்தது யாரு? பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறதே அப்பன் நமோ நாராயண. தேகம் என்பது நமச்சிவாயம், பஞ்சாட்சர மந்திரம் தேகம். ஆனா தோற்றி வைத்தது அப்பன் நமோ நாராயண. வைணவம் வெற்றி, வைணவம் வெற்றி, வைணவம் வெற்றி அப்படி சொல்லுவது சைவம். பஞ்சாட்சர மந்திரம் தான் நமோ நாராயணா சொல்லணும். அதுக்குத்தான் நெல்லையப்பர் கோயில் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மாதிரி ஒன்னும் ஒரு சிவலிங்க வழிபாடும். அப்ப உனக்கு வந்து அந்த சிவன் தான் பெருசு. அந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற கண்டுக்கிடவே மாட்டேன். அவரு தோற்றி வைத்ததுதான் சிவலிங்கம் அடையாளம். நெல்லையப்பர், நெல்லையப்பர்னா சிவனுக்கு சொந்தமா அரிக்கு சொந்தமா? நெல் என்பது உடல், உயிர் என்பது அரி. அதுதான் நெல்லையப்பன். நெல் என்றால் உடல், உயிர் என்பது அரி. நெல்லையப்பன். கொஞ்ச காலத்துக்கு முன்ப முன்னக்குட்டி, கொஞ்ச காலம்னா ரொம்ப நாள் இல்லை, ஒரு ஆறு மாசம் இருக்கும். திருநெல்வேலி, அதே போல நெல்வேலின்னு உண்டு. வயநாடு, வயநாடு. அந்த வயநாடு கோயிலை வச்சு ஒரு பதிவு போட்டேன். அப்ப அது என்னமோ தெரியாதுன்னு விட்டுட்டிய. ஆனா இப்ப வயநாடு அழிஞ்சு போச்சு இல்லையா? நெல்வேலி. உடல் என்பது சரீரம், உடல் என்பது சரீரம், நெல் என்பது சரீரம், உயிர் என்பது அரி. இதை ஒவ்வொரு மனிதனும் அறிஞ்சுக்கணும். இந்த கல்கி அவதாரம் வரும், உலகத்தை காக்க வரும். நாஸ்ட்ரடாமஸ் கணிச்சாரு, அறம்பாடி சித்தர் பாடல் விளக்கம். எத்தனை பேர் விளக்கம் சொன்னாலும் நான் தேடுறேன் தேடுறேன் ஆளை தேடுறேன் ஆளை தேடுறேன்னு சொல்லி ஆளு கிடைக்கலன்னு உடனே நான் தான் அந்த ஆளு, நான் தான் அந்த ஆளு. ஏழு மலையான் மனித ரூபத்துல வருவான். ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பொய், ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். எங்க போனாலும் சரி எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போனா போய்கிட்டே இருக்கணும். எந்த இடம் நிரந்தரமே இருக்கக்கூடாது. அதான் ஏழு மலையான் மனித ரூபத்துல வர்றது. நீ கோட்டை சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டுல இருந்துகிட்டு அறம்பாடி சித்தர் பாடல் விளக்கத்தெல்லாம் சொன்னல, இப்ப எங்க போன? மறைஞ்சிட்டிய, மறைஞ்சிட்டியப்பா, மறைஞ்சிட்டிய. எதிர்த்தவன் காலி, ஏக ஜாலியா இருன்னு அம்மா எப்ப சொல்லியிருக்கிறாங்க. நான் யாரையும் எதுக்கவும் இல்லை, ஏக ஜாலியாவும் இல்லை. என்னோட கடமையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். மனித உடலை எரிக்கிறதுக்கு நான் எதிரி. மனித உடலை புதைச்சால் அந்த ஆத்மாக்கு சாந்தி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். இந்த ஹரி என்றால் ஐயப்பன், ஐயப்பன் என்றால் அகத்தியன், அம்மை அப்பன் துணை.